Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு டம்ளர் வச்சு நம்ம வீட்டிலே இது நம்ம செய்யலாம். எல்லாமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் மட்டும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு பாகுபதத்துக்கும் வரணும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு வெல்லம் கரைஞ்சி வந்திருக்கு. நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கணும். துருவி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தேங்காய் வந்து செவந்து மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா துருவிடுங்க. துருவுறது உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா நீங்கள் துருவியே சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு மிக்ஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து மூணு வாழைப்பழம் நல்லா பழமாக எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டுட்டு ஒரு மூணு ஏலக்காவும் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தேவைப்பட்டால் நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை பாகு கூட கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணி நல்லா ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சூடு இது ஆறி இருக்கணும். இதோட ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்ததோ வறுக்காததோ எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரவையை அந்த வெள்ளத்தோடு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து அந்த வாழைப்பழம் மிக்ஸையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரவை நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக வந்துடும். நல்லா இப்போ கலந்தாச்சு. இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வந்துடும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். டைம் இருந்ததுன்னா அரை மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். ஆனால் பதினஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சது ஊற வைக்கணும். பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். நல்லா ஊறின இந்த மாவை திரும்பவும் நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் இல்லைனா எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மாவு இதில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். டம்ளர் நிரம்புற அளவுக்கு ஊற்றாமல் ஒரு முக்கால் வாசி மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவை நம்ம சேர்த்துக்கணும். தேங்காய் மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணலாம். இல்லை மேலே தூவி விட்டு அப்படியே வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வைக்கலாம். உங்களோட விருப்பம் தான். மேலே கொஞ்சமாக தேங்காய் எல்லாத்துலேயுமே தூவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸை வந்து பொடுசாக கட் பண்ணி தூவிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக பிஸ்தா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட மேலே தூவி எடுக்கிறதுக்காக உங்களோட விருப்பம் தான். நட்ஸை சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வைக்கிறதுக்காக ஒரு பேனை நம்ம சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஒன்று ஒன்றா நம்ம உள்ளே சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கணும். நான் சின்ன சின்ன டம்ளரில் ஊற்றி எடுத்துருக்கனால ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் சரியாக இருக்கும். இதே பெரிய கிளாஸில் ஊற்றுனீங்கன்னா மாவு கொஞ்சம் நிறையா இருக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி டைம் வந்து அதிகமாக தேவைப்படும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டைம் கொடுத்து கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா திறந்து பார்க்கலாம். டூத்பிக் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். மாவு இதில் வந்து ஒட்டாமல் வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கு. ஓரளவு சூடு ஆறுனதும் லேசாக அந்த டம்ளரில் தட்டினீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். சிம்பிளாக ஈஸியாக அதிகமாக எண்ணெய் எதுவும் சேர்க்காம சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.